எனது பெயர் பீட்டர் அண்டர்ஸ் ரஜீந்திரன். நான் வியாழன் 9ஆம் தேதி வியாழக்கிழமை 12 மணி அளவு தொழிலுக்கு சென்றேன். அப்போது அங்கே கடலில் போய் என் எரிபொருள் முடிஞ்சு போச்சு. அப்படியே காற்றுக்கு அடைஞ்சு அடைஞ்சு நான் இந்தியா மீனவர்கிட்ட அம்மட்ட இப்படி போயிட்டேன். அவர்கள்ட்ட நான் ஃபோன் நம்பர் கொடுத்து அவர்கள் தெரியப்பட்டு தான் என்னை கரையை மீட்டு கொண்டு வந்தேன்.
கரையில் நாங்கள் அவரை காணலையேண்டு கவலையாக இருக்கத்தான் ஐயா எங்களை வந்து சந்தித்து டக்ளஸ் தேவானந்த ஐயா எங்கள்கிட்ட நேரடியாக வந்து எங்களோட கஷ்டத்தை கேட்டு எங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்தான் கெளியல் தேடுறதுக்கு எல்லாமே ஏற்பாடு செய்து நேவிப்படியோடு எல்லாம் கதைச்சு அவரை மீட்கிறதுக்கு உதவி செய்தவர். இந்தியா அரசாங்கத்தோட எல்லாம் கதைச்சு அந்த நேவிப்படிகளோடு எல்லாம் கதைச்சு இவரை தேடுறதுக்கெல்லாம் ஏற்பாடு செய்து கொடுத்தபடியாகத்தான் என் கணவர் இன்றைக்கு என்னட்ட வந்து நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். அதான் ஐயாவுக்கு நன்றி தெரிவிக்க நாங்கள் இன்றைக்கு ஐயாவை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறோம் இந்த இடத்துக்கு. இதுவரைக்கும் ஒருத்தர் கூட வர இல்லை எங்களை தேடி. இந்த ஒரு கிழமையாச்சுது ஒருத்தர் கூட வர இல்லை. ஆனால் டக்ளஸ் தேவானந்தா ஐயா தான் எங்கள்கிட்ட வந்து நேரடியாக எங்களோட கதையை கேட்டு எங்களுக்கு ஆறுதல் சொல்லி எங்களுக்கு இவ்வளோ உதவியை செய்திருக்கிறார். நானும் என் குடும்பமும் அதை நாங்கள் உயிருள்ள வரைக்கும் மறக்க மாட்டோம். அந்த நன்றியை அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லத்தான் வந்திருக்கோம்.